நான் பேசும்போது மனுஸ்மிருதியை பத்தி பேசுறேன். இப்ப ஐயாங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, அம்பேத்கர் எரித்தார், பெரியார் எரி எரித்தார், அந்த வரலாறெல்லாம் நம்ம படிச்சதுனால படிச்சதை பேச தூண்டுது. படிச்சதை பேசாம இருக்க முடியாது இல்லையா? அப்ப பெரியார், அம்பேத்கர் இவங்கெல்லாம் ஏன் மனுஸ்மிருதியை எரித்தார்கள் அப்படின்னு சொல்லும் போது, பார்ப்பன பெண்மணிகள் உட்பட அனைத்து பெண்களையும் சூத்திர சாதி என்றும், பெண்கள் அத்தனை பேருமே நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல, அதாவது வேற அர்த்தத்துல அது வருது, கணவனுக்கு மற்றவங்களுக்கு அவங்க நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல, எந்த நேரத்திலையும் வந்து அவங்க தப்பு செய்வாங்க அப்படிங்கிற பொருளிலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து மனுஸ்மிருதி. இப்ப ஒட்டுமொத்த பெண் குலத்தையே இழிவுபடுத்துவதாக இது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அது ஒரு இன்டர்பிரேஷன் நான் சொல்றேன். உடனே இந்து பெண்களை விபச்சாரிகள் என்றார் திருமாவளவன் அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு அவதூறு பரப்புனாங்க. இப்ப எல்லாரும் கத்துனாங்க. நான் சொன்னேன், மனுஸ்மிருதியில இருக்கிறது தான் பேசினேன்ட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு லட்சக்கணக்கான மனுஸ்மிருதிகளை நகல் எடுத்து மக்கள்கிட்ட கொடுத்தோம். ஊர் ஊரா போய் கொடுத்தோம். படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க. அது ஒரு பெரிய இயக்க மாத கணக்குல நிறைய இடங்கள்ல நிகழ்ச்சி நடத்தணும். எல்லாம் வாயை மூடிக்கிட்டாங்க.